esevai குறித்து பத்திரிகை செய்தியில் ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, அதாவது தினமலர் பத்திரிகை செய்தியில் esevai மையம் வந்து பார்த்தா இடைத்தரகர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா அறிவிச்சிருக்காங்க. அரசு நிர்ணயம் செய்ததை விட கூடுதல் பணம் வசூலிப்பதாக புகார் வந்து தெரிவிச்சிருக்காங்க இந்த பத்திரிகை செய்தியில். அது குறித்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது esevai மையத்தில் பல்வேறு வகையான சேவைகளை வந்து பார்த்தா வழங்கிட்டு வராங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தா குறிப்பிட்ட சேவைகளுக்கு 60 ரூபாய் மட்டும்தான் அரசு கவர்மெண்ட் வந்து அமௌண்ட்டாக நிர்ணயம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்நிலையில் பெரும்பாலான esevai மையங்கள் இடைத்தரகர்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் அரசு நிர்ணயம் செய்திருப்பதை விட கூடுதல் பணம் வசூலிப்பதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் கூறியதாவது, தந்தை இறந்த சில நாட்களங்களை வாரிசு சான்றிதழ் கோரி விண்ணப்பிக்க esevai மையம் சென்றேன். அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்துவிட்டு 60 ரூபாய் செலுத்தினேன். ஒரு வாரத்தில் சான்று கிடைக்கும் என்று தெரிவித்தனர். ஆனால் 2 வாரங்களாகியும் சான்று கிடைக்கவில்லை. சம்பந்தப்பட்ட தாலுகா அலுவலகம் சென்று விசாரித்ததிலும் முறையான பதில் தரவில்லை. மறுமுறை விண்ணப்பித்தும் விண்ணப்பம் ரத்தானது. ஆனால் esevai மையத்தில் உள்ள இடைத்தரகர் நேரடியாக தாசில்தாரிடம் பேசி சான்று வாங்கி தருகிறோம், 1500 ரூபாய் செலவாகும், ஓரிரு நாட்களில் கிடைக்கும் என்றார். வேறு வழி இல்லாமல் அவரிடம் பணம் தந்தேன். அடுத்த 3 நாட்களில் சான்று கிடைத்து விட்டது. அரசு அலுவலகங்களில் இடைத்தரகர்கள் பணம் பெற்று சான்று வழங்க வந்தனர். இப்போது இடைத்தரகர்கள் வந்து பார்த்தா esevai மையங்களுக்கும் வந்துவிட்டனர். அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சில சம்பந்தப்பட்ட நபர் வந்து esevai மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் மட்டும்தான் அந்த esevai மையத்தை 60 ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க அப்ளை பண்ணி அப்ரூவல் ஆகாமல் இருக்கலாம், ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். பட் திரும்ப வந்து சம்மந்தப்பட்ட அந்த இடைத்தரகர் அணுகணும், அவங்க வந்து பேமெண்ட் பண்ணி அது சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்காங்க. இதுதான் இன்ஃபர்மேஷன். இதை வந்து பார்த்தா உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் மட்டுமே நீங்கள் esevai மையம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நிர்ணயிக்கப்பட்ட 60 ரூபா கட்டணம் மட்டுமே வந்து வசூல் செய்ய பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தா எல்லா esevai மீதும் வந்து குறை சொல்கிற மாதிரி வந்து இந்த பத்திரிகையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இடைத்தரகரை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல வந்து பார்த்தோம் இல்லை அதிகபட்சமாக ஸோ தாலுக்கா ஆஃபீஸில் இருக்க esevai மையத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியான ப்ராசஸில் ஈடுபடுவாங்க. மற்ற நார்மலாக இருக்க ஸோ காமன் esevai மையத்தில் கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான இது இல்லை. ஸோ நீங்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட சார்ஜை மட்டும் வாங்க பாருங்கள். ஸோ மீதி இந்த பத்திரிகையில் வெளியிட்டவங்க வந்து பார்த்தா பொதுவாக சம்மந்தப்பட்ட அந்த ஆஃபீஸர் மேலே வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கலாம். இது வந்து பொதுவாக வந்து esevai மையம் மேலே வந்து பார்த்தா திணிச்சிட்டாங்க வந்து இன்ஃபர்மேஷன்ஸை. ஸோ இதான் உங்களுக்கான ஒரு அறிவிப்பு. ஸோ இந்த மாதிரி தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஸோ நிர்ணயிக்கப்பட்ட அமௌண்ட்டை மட்டும் வாங்க பாருங்கள். ஸோ மீதி எந்த இல்லீகல் இதுலையும் ஈடுபடாதீங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிவிச்சிருக்கோம். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.